வழிநடத்துகின்றது என்று பதிவு செய்ய வந்தவர் அவர் ஏன் அப்படி குழம்பி போனார் என்று எனக்கு தெரியவில்லை. தவறான வழியில் இந்த சமூகம் இருக்கின்ற காரணத்தால் தனி மனிதன் இந்த சமூகத்தை திருத்த முற்படுகின்றான் என்று அவர் நிறுவுகின்றார். இது எதற்காக அவர் இப்படி இந்த அவருடைய வாதத்தை இந்த கோணத்தில் வைத்துக் கொண்டார் என்று எனக்கு புரியவில்லை. அவர் கூறுகிறார், எவ்வழி ஆடவர் அவ்வழி வாழிய நிலமே வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப ஆடவர் எவ்வழியோ ஆடவரோ பொதுவா மக்கள் அப்படி எடுத்துப்போம். ஏன்னா ஆடவர்னு மட்டும் நம்ம பிரிச்சிட முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற சமுதாயத்தில் ஆண் பெண் எல்லாரையுமே ஆமா, இப்ப ஆடவர் பெண்கள் எல்லாருமே தான்.
ஆண் பெண் எல்லாம் ரெண்டும் கலந்தது.
அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி அந்த நிலம் இருக்கின்றது அப்படின்னா, இப்ப எங்கள் அணியின் வாதம் என்ன என்று சொன்னால், தலைப்பின்படி ஒரு தனி மனிதன் தான் தவறி இருக்கின்ற இந்த சமுதாயத்தை நெறிப்படுத்துகின்றான் என்று நாங்கள் நிறுவுகின்றோம் இல்லையா? இப்ப அவர் அதுக்கு சரியா பதில் சொல்லி இருக்கணும். ஆனா அவர் தவறி விட்டார். அதுதான் காரணம். அவர் சொல்றாரு, இன்றைக்கு வீடுகளில் ஒரு முன்னூறு மில்லி கூட சாப்பிடாம போறீங்களே என்று கேட்கின்ற அளவிற்கு வந்துவிட்டதே, நீக்கமர எல்லா வீடுகளிலும் இது நிறைந்திருக்கின்றது போல் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டார்.
இல்லை, அப்படி ஒரு நிலைமை வந்து விடுமோன்னு பயந்தார்.
வந்துவிடுமோ என்று பயந்தார். இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு தள்ளாடி கொண்டு வருகின்றார்களே என்று சமூகம் இருக்கின்ற நிலையை படம் பிடித்து காட்டினார். ஒரு தனி மனிதன் நினைத்தால் அதை மாற்றி காட்ட முடியும் என்பதற்கு நம்முடைய சமூகத்தில் ஏற்கனவே ஒரு அழுத்தமான பதிவு, ஒரு அழுத்தமான சான்று இருக்கின்றது. அந்த வழியை அடுத்து வரக்கூடிய தலைமை பீடத்தில் இருப்பவர்கள் பின்பற்றினால் சமுதாயத்தை மாற்றிவிட முடியும். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மணக்குகையில் சிறுத்தை எழும் என்று பாவேந்தர் பாரதிதாசனால் பாடப்பெற்ற நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் ஒரு போராட்டத்தை காந்தியடிகள் அறிவித்தார் என்கின்ற காரணத்திற்காக தன்னுடைய தோட்டத்தில் இருந்த ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி தள்ளினார். கள்ளுண்ணாமை போராட்டத்தை இந்த தேசத்தின் தந்தை அறிவித்திருக்கின்றார் என்ற காரணத்தால் அவருடைய வழியை அப்போது அவர் பின்பற்றி கொண்டிருந்த காரணத்தால் தன்னுடைய வீ தன்னுடைய தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை முதன் முதலாக ஒரு சான்றாக நின்று தான் செய்து காட்ட வேண்டும் என்று அதை செய்து காட்டினார். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல அடுப்படியிலேயே அமாவாசை இருட்டு போல் அடுப்படியிலேயே முடங்கி கிடந்த பெண்களை வீதிக்கு அழைத்து வந்து இந்த கள்ளுண்ணாமை போராட்டம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது பெண்கள் நினைத்தால் தான் முடியும் என்று, பெண்கள் நினைத்தால் தான் முடியும் என்று அன்றைக்கே தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய துணைவி, தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கை துணையாக வந்த நாகம்மையும் தன்னுடைய சகோதரி கண்ணம்மையும் அழைத்து வீதிக்கு கொண்டு வந்து வீதியில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அழைத்து அந்த போராட்டத்தை நடத்த செய்கின்றார். இந்த போராட்டத்தை பார்த்து கதிகலங்கிய பிரிட்டிஷ் அரசாங்கம் காந்தியடிகளை அழைத்து இந்த கள்ளுண்ணாமை போராட்டத்தை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்ன வாசகம் பிரசித்தி பெற்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான், எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இங்கே சான்றுக்காக அதை நிறுவ வேண்டிய கட்டாயத்தில் நான் அதை மீண்டும் தெரிவிக்கின்றேன். இந்த கள்ளுண்ணாமை போராட்டத்தை நிறுத்துவதென்பது என்னுடைய கைகளில் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு பெண்களின் கைகளில் இருக்கின்றது என்று அன்றைக்கு அழுத்தமாக காந்தியடிகள் பதிவு செய்தார் என்று சொன்னால் அந்த பதிவை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார்.
பலே. குட்
அப்படி ஒரு தலைவன் என்றால், தலைமை பீடத்தில் இருக்கின்றவர்கள் என்றால் இந்த சமுதாயத்தை புரட்டி போட வேண்டும் என்று சொன்னால் அப்படி வழி நடத்த வேண்டும்.
குட்.
அப்படி வழி நடத்தினால் சமுதாயம் கண்டிப்பாக மாறும் இல்லையா? தந்தை பெரியாரின் வழியை பின்பற்றி எத்தனை பேர் அன்றைக்கு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்த மாநிலத்திலிருந்து மாநிலங்கள் பிரிக்கப்படவில்லை அப்பொழுது, இருந்தாலும் கூட அண்டை மாநிலத்தில் தாழ்த்தப்பட்டவர்களை ஆலயத்திற்குள் வரவிட மாட்டேன் என்கிறார்கள், தாழ்த்தப்பட்டவர்களை வீதிகளில் நடக்க விட மாட்டேன் என்கிறார்கள் என்று வைக்கத்திலிருந்து வந்து இங்கே நம்முடைய பெரியாரை அழைத்து செல்கின்றார்கள் என்று சொன்னால் அங்கே சென்று போராடி அங்கிருக்கின்ற சிறையில் வாடி தான் மட்டும் அல்லாது தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பெண்களையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட வைத்தார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவர்கள் பிறந்த மண்ணில் அவர்கள் இந்த சமுதாயத்தை புரட்டி போட்டிருக்கின்றார்கள், மாற்றுவதற்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள், நல்ல அழுத்தமான சிந்தனையை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுதான் நம்ம இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். மாற்றம் வந்திருக்கின்றது, மாற்றம் வந்திருக்கின்றது.
அருமை.
அதை நாம பேசணும். வெறுமனே அவங்க போராடிட்டு போயிட்டாங்கன்னு மட்டும் சொல்லிடக்கூடாது. அதற்கு முன்னால் இந்த சமூகம் எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கின்றது. அப்ப தலைவர்கள், தலைமை பீடத்தில் இருப்பவர்கள், அதிகாரத்தை கை கொள்ளுபவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். பத்து விரல்களிலும் மோதிரம் மின்ன, கழுத்திலே தங்கச் சங்கிலி மின்ன, அங்கவஸ்திரம் பளபளக்க, ஜமீன்தார்களும் பண்ணையார்களும் நிறைந்து கிடந்த அத்தனை நிலங்களையும் தங்கள் கைகளில் வைத்துக் கொண்டு கூலி தொழிலாளிகளாக விவசாய பெருமக்களை அடிமைகளாக நடத்தி கொண்டிருந்த காலத்தில் அவர்களுக்கு நிலம் கூட இல்லை என்ற சூழலில் வினோபாஜி என்கின்ற ஒரு மாமனிதர் வந்தார். அவர்கள் அவர்களிடமிருந்த நிலங்களை எல்லாம் தானமாக பெற்று நிலதானம் நிலதான இயக்கத்தை ஆரம்பித்து வைத்து ஏழை மக்களுக்கெல்லாம் நிலங்களை தானமாக வழங்குகின்ற ஒரு புரட்சி அவர் மேற்கொண்டார்.
பூமிதான இயக்கம்.
பூமிதான இயக்கம் அவர் ஒரு புரட்சியை மேற்கொண்டார். அதற்கு பின்னால் தங்கள் தாங்கள் இந்த நிலமெல்லாம் தனக்கே சொந்தம் என்று கருதி கொண்டிருந்தவர்கள் அவருடைய முயற்சியால், ஒரு தனி மனிதனின் முயற்சியால் தானாக முன்வந்து நிலத்தை தானமாக வழங்கினார்கள் என்று சொன்னால் ஒரு தனி மனிதன் நினைத்தால் இந்த சமுதாயத்தை புரட்டி போட முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு. எங்கோ ஒரு இடத்தில் ரயில் விபத்து நடந்தது என்பதற்காக ரயில்வே துறையின் அமைச்சராக டெல்லியிலே இருந்து கொண்டிருக்கின்ற லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்று சொன்னால் அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் சரியாக அந்த துறையை வழிநடத்த வேண்டும் என்பதற்கு நான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று எடுத்துக்காட்டாக அவர்கள் நின்றிருக்கின்றார்கள் என்றால் அந்த எடுத்துக்காட்டை பின்பற்ற வேண்டும், பின்பற்ற வேண்டும். பதவியை விட்டு இறங்கிவிட்டால் அரசாங்கத்தின் வாகனம் கூட தேவையில்லை என்று சொல்லி தன்னுடைய கை காசு சில்லறையை வைத்துக் கொண்டு அரசு பேருந்திலே ஒருவர் போகின்றார் என்று சொன்னால் அமைச்சராக இருந்தவர் கக்கன் போன்றவர்கள் இன்றைக்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கின்றார்கள். இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்கள். அவர்களை எடுத்துக்காட்டாக அடுத்து வருகின்றவர்கள் பின்பற்ற வேண்டும். அதனால் தான் அவர்கள் பாடங்களாக இருக்கின்றார்கள், இந்த மேடைகளிலே பேசப்படுகின்றார்கள்.
பேராசிரியர் Ruckmani அவர்கள், இந்த தனி மனிதர்கள் முயன்றிருக்கிறார்களே தவிர அவர்களை இந்த சமுதாயம் பின்பற்றியதா?
ஐயா சொல்லுங்க, ஏன் பின்பற்றவில்லை?
ம்.
ஏன் பின்பற்றவில்லை? அதாவது ஒட்டுமொத்த சமுதாயமே மோசமாக இருக்கிறது, ஒட்டுமொத்த சமுதாயமே தள்ளாடி கொண்டிருக்கின்றது, ஒட்டுமொத்த சமுதாயமே லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதை பேசிக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் யார்?
இல்ல, தந்தை பெரியாருடைய முயற்சி வெற்றி பெற்றது, சமுதாயம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் வினோபாபாவுடைய தொண்டு அவரோடு நின்று போய்விட்டது.
அவர்களுக்கு பின்னால் அடுத்து வருபவர்கள் முயற்சி செய்ய வேண்டும், தொடர் முயற்சி இருக்க வேண்டும் என்பதுதான் இல்லையா? ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய தலைவன் அவனுடைய நல்ல பண்புகளை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும். அடுத்த தலைமுறை அதை சரியாக பின்பற்றுகிறதா என்பதை அவன் உறுதிப்படுத்தி, குடும்பத்திலிருந்து நான் சொல்லுகின்றேன், அவர்கள் உயிரோடு இருக்கின்ற வரையில் அது உறுதிப்படுத்தப்படுகின்றது. அதற்கு பின்னால் அவர்கள் திசை மாறி போகின்றார்கள் என்று சொன்னால் உங்கள் சமுதாயம் அவர்களை நெறி மாற்றி விடுகின்றது என்று வேண்டுமானால் சொல்லலாம். நெறி மாற்றி விடுகின்றது என்று வேண்டுமானால், அது அவரே நிறுவியது போல் நெறி மாற்றி விடுகின்றது என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர நல்ல வழியில் ம்
பேராசிரியர் Ruckmani அவர்களே, இந்த வாதத்தை சுய உணர்வோடு தான் இந்த வாதத்தை வைக்கிறீர்களா?
கண்டிப்பாக
அப்ப தனி மனிதர்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் சமுதாயம் அவர்களை ஆ
இல்லை, இல்லை, அப்படி இல்லை. இந்த சமுதாயம் இப்படி இருக்கின்றதே என்பதற்காக நாமும் நொந்து கொண்டு அப்படியே அமைதியாக போய்விடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம். அப்படியே போய்விட ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவர் தோன்றிக் கொண்டே இருப்பார் என்பதுதான். பெண்கள் ஆண்களோடு இணையாக படிக்க முடியாது என்கின்ற சூழலில் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் வாங்கிய ஒரு பெண் மருத்துவம் படிப்பதற்காக விரும்புகின்றாள். தன் தாய் புற்றுநோயால் அவதிப்பட்ட அந்த காட்சியை பார்த்த ஒரு பெண் தன் வீட்டில் இருக்கின்ற தன்னுடைய தாயை, சகோதரியை தன்னால் காப்பாற்ற முடியவில்லையே, தான் ஒரு மருத்துவராக ஆக வேண்டும் என்று முயற்சி செய்கின்றாள். ஆனால் ஆண்கள் மட்டுமே இதுவரை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பெண்களுக்கு அங்கே இடமில்லை. மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் வாங்கி இருக்கின்றாள், ஆனால் அந்த பெண்ணுக்கு இடமில்லை என்ற சூழலை அந்த பெண் போராடி பெறுகின்றாள். ஒரே ஒரு பெண்ணாக. அத்தனை மாணவர்களும் அத்தனை மாணவர்களும் ஆண்களாக இருக்கின்ற பொழுது ஒரு பெண் மட்டும் அங்கே மாணவியாக இருந்து பயின்று முதல் தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவராக ஒருவர் வர முடிந்தது என்று சொன்னால், தன்னுடைய முயற்சியால் புற்றுநோயை குணப்படுத்துவதற்காக ஒரு மருத்துவமனையை உருவாக்க முடிந்தது என்று சொன்னால், காலம் காலமாக சோழன் காலத்தில் தொடங்கி பெண்களை கோயிலில் அடிமைகளாக தாசிகளாக நியமித்து கோயிலுக்கு இறைவனுக்கு தொண்டு செய்பவர்கள் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு அவர்களை மிக கேவலமாக பயன்படுத்திய சூழலை மாற்றி அமைப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு, தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்க முடிந்தது என்று சொன்னால் அதற்கு பின்னால் இந்த சமுதாயம் மாறி இருக்கிறதா இல்லையா? அப்ப சமுதாயம் மாறவே இல்லை என்று நாம் எப்படி சொல்ல முடியும்? சட்டங்கள் போட்டு அந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும். அதான் தனி மனிதன் முயற்சி என்பது வெற்று முயற்சியாக இருந்துவிடக் கூடாது, அது சட்டங்களாக மாற வேண்டும். ஒரு ராஜாராம் மோகன் ராய் முயற்சி எடுத்ததால் சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் முயற்சி எடுத்ததால் விதவை திருமண மீண்டும் மறுமணம் என்கின்ற த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அவர்கள் இருவருடைய முயற்சியால் குழந்தை திருமணம் தடுக்கப்பட்டது, தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வீட்டிலே குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும், அவர்கள் வளர்ந்த ஆளான பிறகுதான் பெண் குழந்தைக்கு கல்யாணத்தை செய்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலையை நாம் செய்திருக்கின்றோம். இத்தனை சீர்திருத்தங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்த அனைத்து மக்களுக்கும் சமமானவர்கள் தான். அவர்களை அந்த வார்த்தையிலேயே பயன்படுத்தக்கூடாது என்கின்ற அந்த நிலையை அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கி இருக்கின்றார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட தனி மனிதர்களின் முயற்சியால் இந்த சமுதாயம் மாறி இருக்கின்றது, இனியும் மாற வேண்டும் என்கின்ற என்னுடைய அழுத்தமான பதிவை இந்த மன்றத்திலே பதிவு செய்து வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் Ruckmani அவர்கள் அழுத்தமான வாதங்களை வைத்திருக்கிறார். முத்துலட்சுமி ரெட்டி அற்புதமாக நடைபடுத்தினார். அந்த அம்மா என்ன பாடுபட்டிருக்காரு தெரியுங்களா? இதுலேருந்து பிராட்வேலேருந்து அந்த இது வரைக்கும் ஒரு பெண்களுடைய ஊர்வலத்தை, பெண்களை திரட்டி ஒரு ஊர்வலமே விட்டார் தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக. அரும்போ முத்துலட்சுமி ரெட்டி. அப்படி ஒரு தனி முறை. அதற்கு பிறகு அந்த முறையை ஒழிந்து போய்விட்டது. டாக்டர் அம்பேத்கரை நினைவுபடுத்தினார். டாக்டர் அம்பேத்கர் மட்டும் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கும் இந்த சமுதாயம் புரையோடித்தான் கிடக்கும். அவரால் தான் untouchability is abolished and it's a practice in any form of அரசியல் சட்டம். அது தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. அந்த நடைமுறை பதினேழாவது சட்ட திருத்தம். இது தனி மனிதர் சாதித்துத்தான் சொல்லியிருக்கிறார்கள். நான்கு அழுத்தமான வாதங்களை பேராசிரியர் Ruckmani பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த மன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கு பதில் சொல்வதற்கு பேராசிரியர்